தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கும் போரில் மரிக்கும் தேவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்கொண்டு வர அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியிடமிருந்து தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் மகன் கசன் அனுப்பப்படுகிறான். சுக்கிராச்சாரியாரின் குருகுலத்தில் கசன் சேர்ந்து குருகுலக் கல்வியை தொடங்கினான். சுக்கிராச்சாரியின் மகளான தேவயானி கசன் மீது ஒருதலை காதல் கொண்டாள். தங்கள் குலகுரு சுக்கிராச்சாரியாரிடம் கசன் சஞ்சீவினி மந்திரத்தை கற்க வந்ததை அறிந்த அசுரர்கள் கசனை பலமுறை கொல்ல முயன்றனர். ஒவ்வொரு முறையும் தேவயானி தலையிட்டு கசனை அசுரர்களிடமிருந்து சுக்கிராச்சாரியார் மூலம் உயிருடன் மீட்டாள். இறுதியாக அசுரர்கள் கசனை கொன்று எரித்து கசனின் சாம்பலை சோமபானத்தில் கரைத்து அதை தங்கள் குலகுரு சுக்கிராச்சாரியாருக்கு வழங்கினர். அவரும் அதை குடித்தார். பின் தேவயானி கசன் காணாது தேடினாள். தனது ஞான பார்வையால் கசன் தன் வயிற்றில் சாம்பலாக உள்ளான் என்று அறிந்தார் சுக்கிராச்சாரியார். தேவயானியின் வேண்டுதலால் சுக்கிராச்சாரி கசனை சஞ்சீவினி மந்திரத்தால் உயிர்ப்பித்து கசனுக்கு சஞ்சீவினி மந்திரத்தையும் சொல்லிக் கொடுத்தார். பின் கசன் சுக்கிராச்சாரியின் வயிற்றை கிழித்து வெளியே வந்து இறந்த போன சுக்கிராச்சாரியை அவர் உபதேசித்த சஞ்சீவினி மந்திரத்தால் உயிர்ப்பித்தான். தேவயானி கசனை அணுகி தன்னை மணந்து கொள்ளும்படி வேண்டினாள். தான் குருவின் வயிற்றிலிருந்து மீண்டு வெளிப்பட்டதாலும் தேவயானி தனக்கு சகோதரி முறையாவதால் கசன் தேவயானியை மணக்க மறுத்தான். தேவயானி தனது தந்தையான சுக்கிராச்சாரியிடம் கற்ற சஞ்சீவினி மந்திரத்தை கசன் பயன்படுத்த முடியாதபடி சாபமிட்டாள். கசன், நான் பயன்படுத்தாவிட்டாலும் மற்ற தேவர்களுக்கு இம்மந்திரத்தை கற்றுக் கொடுப்பேன் என்று கூறினான்.